கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. Praise the Lord. இன்றைக்கு நாம தியானிக்க போற வசனம், கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டு. இந்த வசனத்துல ரெண்டு வார்த்தையை நான் ஃபோக்கஸ் பண்ண விரும்புறேன். முதலாவது நம்பி இருக்கிறபடியே, ரெண்டாவது கிருபை. இந்த நம்பி இருக்கிறபடி, நம்பிக்கை, ட்ரஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து it will do wonders. அது ஒரு மேஜிக் வேர்டு. இங்கே நம்ம யாரை நம்பி இருக்கிறோம் அப்படின்னா, நம்மை படைத்த கர்த்தரை நம்பி இருக்கிறபடியே இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு உலகத்துல அநேக நம்பிக்கைகள் காணப்படுகிறது. மனிதர்கள் மேல, சூழ்நிலைகள் மேல, பொருள், பணம், பதவி எல்லாவற்றின் மேலேயும் உலக பிரகாரமாக நாம் நம்பிக்கை வைக்கிறோம். இங்க நான் அதை பத்தி பேச வரல. இந்த வசனத்துல கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே என்று சொல்லப்படுகிறது. கர்த்தரை நாம் நம்பும் பொழுது உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று இந்த வசனம் தொடர்கிறது. It's a prayer of faith. இது ஒரு விசுவாசத்தினுடைய ஜெபமாக இருக்கிறது. நாம கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறதாம், நம்மேல் இருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. What is this grace? இந்த கிருபை என்பது என்ன அப்படின்னு சொன்னா, இது முற்றிலும் இலவசமாக இருக்கிறது. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அவருடைய ஏஜோ, அவருடைய பாரம்பரியத்தையோ, அவருடைய தகுதியோ, படிப்போ, பணமோ எதை பார்த்துமே வரதில்லை. இந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நம்ம எதுவுமே செய்ய முடியல. அவரை நம்பினால் போதும். இந்த கர்த்தராகிய ஆண்டவர் எனக்காக அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார், நான் இப்போ விடுதலையா இருக்கிறேன், என் மேல தண்டனை கிடையாது என்று நம்ம அவரை நம்பி விசுவாசிக்கும் பொழுது இந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அவரை நம்பி இருக்கும் பொழுது அந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறார். இந்த கிருபை பற்றிய அநேக வசனங்கள் வேதத்துல நம்ம பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்துல கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஓகே, இந்த கிருபைக்கு ஒரு ஸ்பெஷல் டச்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரோமர் அஞ்சு இருபதுல பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாக பெருகிற்று என்று பார்க்கிறோம். இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. பாவம் பெருகிச்சுன்னா அங்க தண்டனை தானே அதிகமா கொடுக்கப்படணும். ஆனா வசனம் இங்க சொல்லுது, பாவி பாவி பாவம் செய்கிற ஒரு பாவிக்கு கிருபை அதிகமாக பெருகிற்றான். பாவம் பெருகின இடத்தில் அப்படின்னா ஒரு இடம் பாவம் செய்யாது, அந்த இடத்துல இருக்கிற மனிதர்கள் பாவம் செய்யறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல கிருபை அதிக அதிகமாக பெருகிற்றான். இதுதான் ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த கிருபையில. இந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு அவரை நம்ம நம்பினால் போதும். அநேக பாவ பழக்கங்களிலிருந்து இந்த கிருபையினால் விடுபட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு குடும்ப தலைவன் ஒரு குடிகாரனாக குடித்து வெறித்து அநேக பாவ பழக்கங்களால் அந்த வீட்டை ரணகலமாக்கிட்டே இருந்தானாம். அவனுடைய மனைவி ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு தேவனை நம்புகிற ஒரு பெண்மணியா இருந்தா. அவளுக்கு இதை வெளியில போய் சொல்லதுக்கு எதுவுமே முடியல, யார்கிட்டையும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. அப்போ அவளுடைய கண்ணுல இருந்து இந்த வசனம் பட்டது, கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஏன் என்னுடைய கணவருடைய இந்த பொல்லாத பாவ பழக்கங்கள் விடுதலை பெறணும்னு சொல்லிட்டு நான் கர்த்தரை நம்பி இருக்க கூடாது? இந்த காரியத்தை நான் முழுமையாக அவரிடத்துல ஒப்புவித்து என் ஆண்டவரை நம்ப போறேன். கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறபடியே உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதாக, எங்க ரெண்டு பேர் மேல் இருப்பதாக என்று சொல்லி தினம் இந்த வசனத்தை அவள் விசுவாசித்து அந்த வசனத்தை நம்பி அவ வேற ஒண்ணுமே செய்யல, ஆண்டவரிடத்துல அதை ஒப்பு கொடுத்துட்டா. தினம் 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 ஸ்தோத்திரம் செலுத்திட்டு நன்றி செலுத்திட்டு இருந்தா இந்த வசனத்தை நம்பி. நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம். பாவம் எங்க பெருகிற்றோ அங்கே கிருபை அதிகமாக பெருகிற்று என்ற வசனத்தின் அடிப்படையில இந்த மனைவி இந்த வசனத்தை விசுவாசிக்க விசுவாசிக்க இந்த வசனத்தில் உள்ள காரியங்களை நம்பும் பொழுது, கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த குடிகார கணவன், அந்த குடிகார மனிதன் மேல கிருபை பெருகிற்றே இருந்ததா. கிருபை பெருக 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 அந்த பாவ அடிமைத்தனத்தின் ஆவி அவனை விட்டு விலகிற்று. அவன் முற்றிலுமாக விடுதலை பெற்றுக் கொண்டான், பரிசுத்தமாக்கப்பட்டான், இன்னைக்கு சாட்சியாக வாழ்கிறான். இந்த கிருபை பற்றி வேதத்துல போட்டிருக்கிறது, ஒவ்வொரு நாளும் அது புதியதாக இருக்கிறதாம். நேற்றைய கிருபை இன்றைக்கு இல்லை, ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபையை ஆண்டவர் தன் தந்து கொண்டே இருக்கிறார். அதே போன்று ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதுல என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொல்லப்படுகிறது. My grace is sufficient for you. கிருபை பிளஸ் வேற ஏதோ ஒன்று அப்படிங்கிற தேவையே இல்லை. அவருடைய கிருபை மாத்திரமே நம்மளுக்கு எல்லா சூழ்நிலையிலும் போதுமானதாக இருக்கிறது. அதனால நம்ம இந்த வசனத்தை முழுவதுமாக சார்ந்து கொண்டு இந்த குடிகார பிரச்சனையில எந்த பாவ பழக்கத்தின் அடிமைத்தனத்தில் நாம் ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல மாட்டிக்கொண்டவர்களாக இருந்தாலும் அந்த கிருபையை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது முழு விடுதலை நிச்சயமாக கர்த்தர் தருவார். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளை பெற்று கர்த்தருக்குள்ளாக ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ்வோமாக. ஆமேன், ஆமேன்.